தரிக்கும் கலை திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. தரிக்கும் கலை நெகிழ்க்கும் பரதவிக்கும் கொடி மதனே வில் தகைக்கும் தனி திகைக்கும் சிறு தமிழ் தென்றலினுடனே நின்றெரிக்கும் பிற என புண்படும் என புன்கவி சில பாடி இருக்கும் சில திருச்செந்திலை உரை துய்ந்திட அறியாரே உரைத்து உய்ந்திட அறியாரே. அரிக்கும் சதுர்மறைக்கும் பிரமனுக்கும் தெரிவரிதான அடி செஞ்சடை முடி கொண்டிடும் அரர்க்கும் புரிதவபார கிரிகும்ப நன் முனிக்கும் கிருபை வரிக்கும் குருபர வாழ்வே கிளைக்கும் திரள் அரக்கன் கிளை கெட கன்றிய பெருமாளே. நின்றெரிக்கும் பிற என புண்படும் என புன்கவி சில பாடி இருக்கும் சிலர் திருச்செந்திலை உரை துய்ந்திட அறியாரே அரக்கன் கிளை கெட கன்றிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். அணிந்துள்ள ஆடை நெகிழ்ந்து போம் வேதனைப்படும் கொடி போன்ற இப்பெண் மன்மதனது பாணத்தினால் தடையுண்ணும் தனியாக நின்று திகைப்புண்ணும் மெல்லிய தமிழ் திசையாகிய தெற்கு திசை தென்றல் காற்றினுடனே வந்து நின்று எருக்கும் இப்பிறை நிலா என்று கூறி மனம் புண்படும் என்றெல்லாம் அகப்பொருள் துறையில் பொய்மையாளராம் மக்கள் மீது புன்கவிகள் சிலவற்றை பாடிக்கொண்டு இருக்கின்ற சிலர், ஐயோ இந்த திருச்செந்தூரை உரைத்து பிழைக்க அறிய மாட்டாரோ? அதாவது இந்த மனிதர்கள் மீது கவிகள் பாடுவதை விட்டுவிட்டு மிக உயர்வான இந்த திருச்செந்தூரை பாடினால் நாம் உயிர் பெறலாம், அதை இந்த மக்கள் அறியாமல் திரிகின்றாரே என்று வருத்தம் வருகின்றார். திருமாலுக்கும் நான்மறைக்கும் பிரமனுக்கும் தெரிதற்கு அரிதான திருவடியையும் செஞ்சடை முடியையும் கொண்டுள்ள சிவபிரானுக்கும் செய்துள்ள தவபாரம் நிறைந்த பொதிய மலையில் வாசஞ்செய்யும் கும்பத்தில் தோன்றிய நல்ல அகத்திய முனிவர்க்கும் அருள் பாலித்த குருபரமூர்த்தியே, பெருகி வந்த வீரமுள்ள அசுரன் அவன் சுற்றத்தாருடன் அழிய கோபித்த பெருமாளே, திருச்செந்திலை உரைத்து உய்ந்திட அருள்வாயே.